Hi friends, welcome to Current Affairs Tamil channel. இந்த சேனலில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஈவெண்ட், முக்கியமான ஈவெண்ட்ஸை எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸை வந்து நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஃபார்மேட்டில் டிஸ்கஸ் பண்ணுவோம். இது எக்ஸாமில் எப்படி என்ன பேட்டர்னில் வருமோ அதே மாதிரி எம்சிக்யூ டைப்பில் அப்ஜெக்டிவாக நான் பைலிங்குவலாக இங்கிலீஷ் அண்ட் தமிழில் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்குங்க. For any suggestion for improvising the question and answers about the current affairs, all are welcome. So உங்களோட தாட்ஸையும் நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். கொஸ்டின் நம்பர் 1, கீழடி அகழ்வாய்வு தளம் எந்த ஆற்றின் வெள்ளப்பெருக்கு சமவெளியில் உள்ள மேட்டில் அமைந்துள்ளது? காவிரி, வைகை, பாலாறு, தாமிரபரணி. ஸோ நமக்கு தெரியும், வைகை ஆற்றங்கரையில் தான் அமைஞ்சிருக்குது. சிவகங்கை மாவட்டத்தில் தான் அந்த கீழடி அமைஞ்சிருக்குது. 1555 ஆண்டுகளுக்கு முன்னே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுக்கான சான்றுகள் வந்து தொல்பொருள் ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 2, ரூபாய் 5க்கு மானிய உணவு வழங்கும் அடல் கேண்டீன் திட்டத்தை டிசம்பர் 25, 2025 அன்று எந்த அரசு தொடங்கியது? இந்திய அரசு, உத்தரப்பிரதேச அரசு, டெல்லி அரசு, தமிழ்நாடு அரசு. ஸோ ஆன்சர் வந்து டெல்லி அரசு. ஸோ முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்த நாளை முன்னிட்டு 100 இடங்களில் டெல்லி அரசு வந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சாங்க. கொஸ்டின் நம்பர் 3, எல்லை மற்றும் தொலைதூர பகுதி சாலை உள்கட்டமைப்பு திட்டங்களில் பிஆர்ஓ கையேடு முதன்மையாக எந்த பிரச்சனைகளை குறைக்க நோக்கமாக கொண்டுள்ளது? ஆப்ஷன் ஏ, சுற்றுச்சூழல் தாக்கம் மற்றும் வனவிலங்கு இடையூறு, நேர தாமதங்கள் மற்றும் செலவு மிகுதி, தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் பொருள் பற்றாக்குறை, பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் அட்டுழிய அபாயங்கள். ஆப்ஷன் பி, நேர தாமதங்கள் மற்றும் செலவு மிகுதி. பிஆர்ஓ அப்படிங்கிறது பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன். இது எல்லை இந்தியாவோட எல்லை புற சாலை அமைப்புகளை பராமரிக்கிற ஒரு ஆர்கனைசேஷன். இது வந்து மத்திய பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழே வரும். இதை உருவாக்கின ஆண்டு மே 7, 1960ஆம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவால் உருவாக்கப்பட்டது. இந்த பிஆர்ஓ அமைப்பு வந்து புதுசாக ஒரு மேனுவல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பிளானிங் அப்புறம் டிசைன் வந்து எப்படி இருக்கணும், ஸ்டாண்டர்டு டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸ்லாம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் மெத்தடை வந்து இம்ப்ரூவைஸ் பண்ணிக்கிறாங்க, குவாலிட்டி, அப்புறம் cost analysis, project management. So இந்த கையேடை வந்து மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட்டுள்ளார். கொஷின் நம்பர் 4, தீவிரவாத எதிர்ப்பு மாநாட்டின் முக்கிய நோக்கம் என்ன? ஏ, புதிய சட்டங்களை இயற்றுதல். பி, முழு அரசாங்க அணுகுமுறை மூலம் நிறுவனங்களிடையே ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துதல். சி, சர்வதேச உதவியை பெறுதல். டி, தீவிரவாதிகளை பிடித்தல். ஆப்ஷன் பி, முழு அரசாங்க அணுகுமுறை மூலம் நிறுவனங்களிடையே ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துதல். தீவிரவாத எதிர்ப்பு மாநாடு புதுடெல்லியில் நடைபெற்றது. அதனை மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டை உள்துறை அமைச்சின் கீழ் உள்ள தேசிய புலனாய்வு அமைப்பான நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி NIA வந்து இதை ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இதில் வந்து முக்கியமாக வெளிநாட்டுக்கு தீவிரவாத நிதியுதவியை சீர்குலைக்கிறது மற்றும் வெளிநாட்டு அதிகார வரம்புகளிலிருந்து ஆதாரங்களை சேகரிக்கிறது. டிஜிட்டல் எவிடன்ஸை வந்து சேகரிக்கிறது. இதோட முக்கியமான குறிக்கோளாக இருந்தது. டெல்லியில் நடந்த தீவிரவாத எதிர்ப்பு மாநாட்டில் முக்கியமாக அவங்க விவாதித்த பகுதி பார்த்திங்கன்னா, தீவிரவாத அமைப்புக்கு கிடைக்கிற சட்டத்துக்கு புறம்பான நிதியுதவியை வந்து தடுக்கிறதும், வெளிநாட்டு அதிகார வரம்புகளிலிருந்து கிடைக்கிற ஆதாரங்களை சேகரிக்கிறதும், டிஜிட்டல் ஃபாரன்சிக்கை சேகரிக்கிறதும், தீவிரவாத கொள்கைகளை வந்து ஆன்லைனில் பரப்புறதை தடுக்கிறதும், அதை எதிர்க்கிறதும் பற்றியும் விவாதித்தாங்க. எதிர்கால எதிர்ப்பு கொள்கைகளும் அந்த அமைப்பு வந்து எப்படி வந்து தடுக்கலாங்கிற பரிந்துரைகளும் இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட்டது மற்றும் பரிந்துரைகளும் வழங்கப்பட்டுள்ளது. கொஷின் நம்பர் 5, சாந்தலி மொழி பதிப்புக்கான இந்திய அரசியலமைப்பு எந்த எழுத்தில் குடியரசுத் தலைவரால் வெளியிடப்பட்டது? A Devanagari, B Bengali, C Ol Chiki, D Roman. Answer வந்து ஓல் சிக்கி எழுத்து வடிவில். இந்திய குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவர்களால் ராஷ்டிரபதி பவனில் சாந்தலி மொழியில் எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பை வெளியிட்டார். இந்திய அரசியலமைப்பானது சாந்தலி மொழியை எழுதுவதற்கு பயன்படுத்தப்படும் ஓல் சிக்கி எழுத்து வடிவில் வெளியிட்டுள்ளாங்க. ஸோ சாந்தலி மொழி வந்து ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்காளம் மற்றும் பீகாரில் பேசப்படுற ஒரு மொழி. நமது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் 92வது சட்டத்தின் 2003 மூலமாக இந்த மொழி சேர்க்கப்பட்டது. அதிகாரப்பூர்வ மொழி. கொஷின் நம்பர் 6, ஷாஹிப் ஷாதா ஜோரோவர் சிங் மற்றும் ஷாஹிப் ஷாதா பத்தே சிங் ஆகியோர் எந்த சீக்கிய குருவின் மகன்கள்? A Guru Nanak Dev Ji, B Guru Gobind Singh, C Guru Har Gobind Ji, D Guru Tegh Bahadur Ji. Answer Guru Gobind Singh Ji. Guru Gobind Singh அவர்கள் சீக்கிய மதத்தின் 10வது மதகுரு. அவரோட இளைய மகன்களான ஜொரோவர் சிங்கும் ஃபதே சிங்கும் 1705ஆம் ஆண்டில் சிகர்ஹந்தியில் முகலாய ஆளுநர் வஜீர் கானால் தூக்கிலிட்டாங்க. எதனாலனா அவங்க வந்து சீக்கிய மதத்திலேருந்து மாறணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வற்புறுத்தினாங்க. மாறாத காரணத்தினால அவங்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அவங்களோட வயது பார்த்திங்கன்னா 9 மற்றும் 7. அதனால் அவங்களோட தியாகத்தை போற்றும் வகையில் வீர்பால் திவாஸ்ன்னுங்கிற நாளை வந்து இந்திய அரசால் ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 26ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இது இந்திய அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வமாக 2022 அனுசரிக்கப்படுகிறது.
கொஸ்டின் நம்பர் 7, புகழ்பெற்ற மணல் கலைஞர் சுதர்சன் பட்நாயக் அவர்கள் உலகின் மிகப்பெரிய ஆப்பிள் மற்றும் மணல் சாண்டா கிளாஸை ஒடிசாவில் எந்த கடற்கரையில் உருவாக்கினார்? ஏ சந்திப்பூர் கடற்கரை, பி நீலாத்ரி கடற்கரை பூரி, சி கோலாப்பூர் கடற்கரை, டி பாரதி கடற்கரை. ஆப்ஷன் பி நீலாத்ரி கடற்கரை பூரி. இவர் மிகப்பெரிய சாண்டா கிளாஸை மணல் மற்றும் ஆப்பிளை கொண்டு உருவாக்கினார். இதில் வந்து 1.5 டன் ஆப்பிள் வந்து அவர் பயன்படுத்தியிருக்காரு. இது இந்தியாவின் உலக சாதனை புத்தகத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுச்சு. கொஸ்டின் நம்பர் 8, ஆரவல்லி மலைத்தொடரில் கூடுதல் சுரங்கத்தடை மற்றும் பாதுகாக்கப்பட்ட மண்டலங்களை அடையாளம் காண அரசால் பணிக்கப்பட்ட அமைப்பு எது? ஏ இந்திய புவியியல் ஆய்வு மையம், பி இந்திய வன ஆராய்ச்சி மற்றும் கல்விக்குழு, சி இந்திய வனவிலங்கு நிறுவனம், டி மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம். ஆப்ஷன் பி இந்திய வன ஆராய்ச்சி மற்றும் கல்விக்குழு என்பது சரியான விடையாகும். சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகம் மினிஸ்ட்ரியானது முழு ஆரவல்லி மலைத்தொடர்லையும் வந்து புதுசாக எந்த சுரங்க குத்தகையும் மைன்ஸும் முழு ஆரவல்லி மலைத்தொடரிலும் புதிதாக எந்த விதமான சுரங்க நடவடிக்கைகளையும் மேற்கொள்வதற்கு தடை வச்சிருக்கு மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசாங்கத்துக்கு. இது வந்து தடை வச்சது சுற்றுச்சூழல், வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகம் அவங்க வந்து இந்த தடையை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இந்த தடை வந்து சட்டவிரோதமாக மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத சுரங்க நடைமுறைகளை வந்து தடுப்பதற்கு குஜராத் முதல் தேசிய தலைநகரான டெல்லி வரைக்கும் இது ஒரே மாதிரியாக பொருந்தும். இந்த மண்டலங்கள்லாம் அடையாளம் காண்றதுக்கு வந்து இந்திய வனவியல் ஆராய்ச்சி சபை கல்விக்குழுக்கிட்ட இந்த அமைப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து சுற்றுச்சூழல் சார்ந்த தாக்கம், உயிரினங்களுக்கு சுற்றுச்சூழல் வழங்கப்படும் ஆதரவு மற்றும் புத்துயிர் நடவடிக்கைகளை வந்து அறிவியல் பூர்வமாக எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தயாரிக்கிறது இந்த அமைப்போட வேலை. கொஷின் நம்பர் 9, தொற்று நோய் தயார்நிலைக்கான சர்வதேச நாள் ஆண்டுதோறும் எந்த தேதியில் அனுசரிக்கப்படுகிறது? A December 26, B December 27, C December 28, D December 29. Option B December 27. Question number 10, India K4 நடுத்தர தூர பலிஸ்டிக் ஏவுகணையை எந்த அணு ஆற்றல் நீர்மூழ்கி கப்பலிலிருந்து வெற்றிகரமாக சோதித்தது? A INS Arihant, B INS Arighaat, C INS Aridhaman, D INS Vikrant. Option correct answer option B INS Arighaat. INS அரிகாட்டுங்கிறது இந்தியாவோட இரண்டாவது அணுசக்தியால் இயங்கக்கூடிய ஒரு நீர்மூழ்கி கப்பல். இந்த நீர்மூழ்கி கப்பலை பயன்படுத்தி சமீபத்தில் விசாகப்பட்டினத்தில் நடந்த ஒரு சோதனையில் K4 அப்படிங்கிற ஒரு பலிஸ்டிக் மிசைலை வந்து சோதித்து பார்த்துருக்காங்க. இந்த K4ஓட சிறப்பம்சம் என்னென்னா, இதில் சாலிட் ஃபியூலை யூஸ் பண்ணுறாங்க. இது 3500 கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வந்து இதனால் ட்ராவல் பண்ணி எய்ம் அட்டாக் பண்ண முடியும். அண்டு இதில் வந்து 3500 கிலோமீட்டர் மட்டும் இல்லாமல், ஸோ 2.5 டன் அணு ஆயுதத்தை கூட இதனால் சுமந்து செல்ல முடியும். இந்த சோதனை வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Question number 11. APJ Abdul Kalam அவர்களுக்கு பிறகு நீர்மூழ்கி கப்பலில் பயணம் செய்த இரண்டாவது இந்திய குடியரசுத் தலைவர் யார்? A Ramnath Kovind, B Pranab Mukherjee, C Draupadi Murmu, D Pratibha Patil. Option C Draupadi Murmu. Question number 12. ஆரம்ப இயோசின் காலத்தைச் சார்ந்த மிகப்பெரிய பழங்கால பாம்பின் புதைப்படிவ எச்சங்கள் எந்த இந்திய மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன? A Rajasthan, B Gujarat, C Madhya Pradesh, D Maharashtra. The correct answer B Gujarat. Number 13. Badminton உலக கூட்டமைப்பின் வீரர்கள் ஆணையத்தின் தலைவராக 2026-29 காலத்துக்கு யார் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? A Saina Nehwal, B PV Sindhu, C Kidambi Srikanth, D Satwik Sairaj Rankireddy. Correct answer PV Sindhu. So PV Sindhu வந்து எத்தனை முறை வந்து ஒலிம்பிக்ஸில் மெடல் வாங்கியிருக்காங்க, அவங்க என்ன மெடல் வாங்கினாங்க அப்படிங்கிறத வந்து உங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you. Question number 14. Subansiri கீழ்மட்ட நீர்மின் நிலையத்தின் இரண்டாவது அலகு கட்டுமானம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? Option A Assam, option B Arunachal Pradesh, option C Meghalaya, option D Sikkim. Correct answer option B Arunachal Pradesh. Subansiri நீர்மின் திட்டமானது வடகிழக்கு பிராந்தியத்திலேயே ஒரு மிகப்பெரிய நீர்மின் நிலை திட்டம். ஸோ இந்த நிலையம் வந்து சுபன்ஸ்ரீ ஆற்றில் குறுக்கே கட்டப்படுது. 116 மீட்டர் உயரம் கொண்ட இந்த அணை வந்து வடகிழக்கு மாநிலங்களே மிகப்பெரிய அணையாக இதை கட்டிகிட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து 8 யூனிட் இருக்கும். ஒவ்வொரு யூனிட்டும் வந்து 250 மெகாவாட்டு மின்சாரத்தை உற்பத்தி செய்கிற திறன் கொண்டது. மொத்தமாக 2000 மெகாவாட்டு இதில் வந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ண முடியும். இந்த அணை கட்டுறதுனால கீழ்மட்ட பகுதியில் ஏற்படுற வெள்ள அபாயம், வெள்ளப்பெருக்கு வந்து இதனால் நம்ம தடுக்க முடியும். கொஸ்டின் நம்பர் 15. இந்திய கடலோர காவல் படையால் அறிமுகப்படுத்தப்பட்ட முதல் உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட மற்றும் கட்டப்பட்ட மாசு கட்டுப்பாட்டு கப்பல் எது? PCV, pollution control vessel. A Samudra Bahadur, B Samudra Pratap, C Samudra Prahari, D Samudra Prasad. Correct answer Samudra Pratap.